எனக்கு இருபத்தி எட்டு நாள் இடைவெளியில பீரியட்ஸ் வந்துடுது, இது சரிதானா? எனக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தான் பீரியட்ஸ் வருது, ஒருவேளை ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்குமோ? ஒவ்வொருத்தரோட உடல்நிலையை பொறுத்து நாள் கணக்கு மாறலாம்னு படிச்சிருக்கேன், எனக்கு கண்டபடி மாறுதே அப்படின்னு ரொம்பவே புலம்பிட்டே இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இப்படி ஒழுங்கற்ற மாதவிடாய் குறித்து ஏராளமான சந்தேகங்கள் பலருக்கும் இருக்குது. இன்றைய இளைய தலைமுறையிடம் மாதவிடாய் பற்றிய பெரிய விவாதமே நடந்துட்டு வருது. மாதவிடாய் அப்படின்றது அசுத்தம் அப்படின்னு கூறப்பட்ட பழைய கருத்துக்கள் ஒதுக்கி அது ஒரு உடல்நிலை மாற்றம் என்பதை எல்லாருமே உணர தொடங்கியிருக்காங்க. ஆனா பலராலும் கண்டு கொள்ளப்படாத மாதவிடாய் சுழற்சியின் மறுபக்கமே ஒழுங்கற்ற மாதவிடாய். இது இன்றைக்கு பல பெண்கள் சந்தித்து வரும் முக்கியமான பிரச்சனை. ஆக மாதவிடாய் சுழற்சி எத்தனை நாளுக்கு ஒரு முறை நிகழணும், ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சி அப்படின்றது எது, அதனால என்னென்ன உடல் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும் போன்ற பல சந்தேகங்கள் இன்றைய பருவ பெண்களிடையே இருக்குது. இது தேவையில்லாத பயத்தையும் ஏற்படுத்துது. அதே நேரத்துல மாதவிடாய் சுழற்சி சரியாக இல்லாமல் இருப்பது பல உடல்நல கோளாறுகளோட அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க மருத்துவர்கள். இவற்றையெல்லாம் குறித்து இதை பத்தி என்ன அப்படின்றத நாம விரிவா நம்ம பார்க்கலாம். பெண்களோட உடல்ல பதினான்கு நாட்கள் ஈஸ்ட்ரோஜன் சுரப்பி சுரக்கும், அடுத்த பதினான்கு நாட்கள் புரோஜெஸ்ட்ரோன் சுரக்கும், இருபத்தி எட்டு நாட்கள்ல முடிவுல மாதவிடாய் ஏற்படும். ஆனா எல்லோரோட உடலும் இந்த நாள் கணக்கோடு ஒத்து போவதில்லை. இருபத்தி ஒன்னுல இருந்து முப்பத்தைந்து நாட்களுக்குள்ள மாதவிடாய் சுழற்சி ஏற்பட விட வேணும். அதற்கு முன்னோ பின்னோ இருப்பது பிரச்சனைக்குரிய விஷயம்தான். அதே போல ஐந்து நாட்களுக்கும் மேல் இரத்தப்போக்கு இருப்பது, தொடர்ந்து வெகு நாட்களாக வராமல் இருப்பது, மாதவிடாய் காலத்துல அதிக அளவு இரத்தப்போக்கு இருப்பது, கிட்டத்தட்ட நாலுல இருந்து ஐந்து நாப்கின் வரை மாற்ற வேண்டிய சூழல் ஏற்படும். மேலும் மிகுந்த குறைந்த அளவு இரத்தப்போக்கு இருப்பது போன்றவற்றை எல்லாமே பிரச்சனைக்குரிய விஷயங்களா தான் இருக்குது. இந்த பிரச்சனைகள் தான் ஒழுங்கற்ற மாதவிடாய் அப்படின்னு நாம சொல்றோம். பதிமூணு வயதுல இருந்து பத்தொன்பது வயது வரை ஒழுங்கற்ற மாதவிடாய் இருப்பது சாதாரண விஷயம்தான். உதாரணமாக இவங்களுக்கு முப்பது அல்லது முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி ஏற்படும். இருபத்தொரு வயதுக்கு மேல சீரான இடைவெளியில இருபத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் சுழற்சி ஏற்படும். வயது ஏற ஏற சுழற்சிக்கான நாள் எண்ணிக்கை குறைய ஆரம்பிக்கும். பாலிசிட்டிக் ஓவரின் சிண்ட்ரோம், ஹார்மோன் சமநிலை இல்லாமல் இருக்கும்போது பிசிஓஎஸ் ஏற்படும். இது கருமுட்டைகளோட பாதிப்பை ஏற்படுத்தும். இதை கவனிக்காவிட்டால் பெண்களுக்கு கருத்தரிப்பதில் கூட பாதிப்பை ஏற்படுத்தும். மாதவிடாய் சுழற்சியில பாதிப்பு ஏற்படுது. இது முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுது. பெரும்பாலும் பருவ எய்திய பெண்கள் முதல் சில மாதங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். தொடர்ந்து மாதவிடாய் சுழற்சி ஒழுங்கற்று இருந்தா இந்த பிரச்சனை உருவாகும். உடற்பருமனாக இருப்பவங்களுக்கு இதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இவர்கள் உடல் எடை குறைப்பதன் மூலம் இதை நீங்க சரி செய்யலாம். அடுத்ததா தைராய்டு பிரச்சனைகள். தைராய்டு சுரப்பிகள் சரியாக செயல்படாமல் இருக்கும் போது மாதவிடாய் கால சுழற்சியில பிரச்சனை ஏற்படும். இந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை மட்டுமின்றி உடல் எடை சட்டென அதிகரிப்பது, அப்படி இல்லைன்னா குறைவது போன்றவற்றை எல்லாமே ஏற்படும். இதுல ஹைப்போதைராய்டிசம் முக்கியமான ஒரு பிரச்சனை. வளர்ச்சிதை மாற்றத்தின் வளர்ச்சியை இது பாதிக்கும். இதனால உடல்ல செயல்பாடுகள் எல்லாமே குறைஞ்சிரும், உடல் சோர்வடையும். மாதவிடாய் சுழற்சி மட்டுமின்றி உடல் பருமன், கரு உருவாகுவதில் சிக்கல், ஹைப்பர் கொலஸ்ட்ரோமியா எல்லாமே ஏற்படும். இதய பாதிப்புகள் போன்ற பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்ததா ஹார்மோன் இன்பேலன்ஸ். புரோஜெஸ்ட்ரோன், ஈஸ்ட்ரோஜன் போன்ற மாதவிடாய் உதவும் ஹார்மோன்கள்ல பாதிப்பு ஏற்படும் போது மாதவிடாய் சுழற்சியில பாதிப்பை ஏற்படுத்தி உடல் அதை வெளிக்காட்டும். பெண்களுக்கு மோனோபாஸ் அப்படின்னு படம் மாதவிடாய் சுழற்சி முடிய போகும் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒழுங்கற்ற மாதவிடாய் ஏற்படும். முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு மட்டுமே தான் இதன் காரணமாக ஒழுங்கற்ற மாதவிடாய் ஏற்படும். அதிகமாக ஜங்க் ஃபுட் சாப்பிடுவது உடல் கோளாறுகளை ஏற்படுத்தி உடல் பருமனுக்கு காரணமாகும். இது மாதவிடாய் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளானவங்களுக்கும் அதன் காரணமாக கருமுட்டை உற்பத்தி பாதிப்படையும். அலுவல் ரீதியான அழுத்தம் மற்றும் குடும்ப பிரச்சனை காரணமாக அதிக அளவு அழுத்தம் ஏற்படும் போது இந்த பிரச்சனை தலைக்காட்டும். இந்த பிரச்சனை தலைக்காட்டும். நடைபயிற்சி செய்வது, சுத்தமான உணவுகளை சாப்பிடுவது, தேவையான அளவு தண்ணீர் குடிப்பது போன்ற வாழ்வியல் முறைகளில் மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமா இதை நீங்க சரி செய்யலாம். புரதம், ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இருக்கும் உணவுகளை குறைந்த அளவில் சாப்பிடும்போது அட்ரினல் மற்றும் தைராய்டு சுரப்பிகளோட பிரச்சனைகள் ஏற்படும். இவர்கள் சரியான உணவு பழக்கத்துக்கு மாறினாலே போதும். திடீரென உடல் எடை குறைப்பது, உடல் எடை அதிகரிப்பது உடல் செயல்பாடுகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். இது மாதவிடாய் பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக இருக்குது. அதனால இன்னும் நம்மளோட சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காம SUBSCRIBE பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.